பிக் பாஸ் லைவ்ல 3 முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு. பிக் பாஸ் வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு எச்சரிக்கை, மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கார். எல்லாரையும் வார்ன் பண்ணிட்டு போயிருக்கார். ஒன்று. ரெண்டாவது, எஃப்ஜே அந்த குக்கிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்த குட்டி வார்டனுக்கு வந்து கையில ஏற்பட்ட காயத்தின் காரணமாக அந்த டாஸ்க்ல இருந்து வெளியேறிட்டார். இன்னொரு பக்கம் பார்வதி தனியா மாட்டிக்கிட்டாங்க, பாவமா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஒரு ஆப்ஷன் எடுத்து போட்டிருக்காங்க, அது என்ன அப்படின்றதையும். அடுத்து பிக் பாஸை மதிக்காத வியானா பிக் பாஸோட டாஸ்க் லெட்டரை கிழிச்சு வீட்டுக்குள்ள பரபரப்பு. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மக்களே மறந்துடுங்காதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. நீங்கள் லைக்கு போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் காட்டும். ஸோ தயவு செய்து அதை பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணியிருக்காரு எஃப்ஜே? ஸோ அங்கே ஏதோ கிளாஸை கழுவிட்டு இருந்தார் போல. வெஷல் வாஷ் பண்ணும்போது அங்கே ஒரு கிளாஸ், கண்ணாடி கிளாஸ் ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கையில் நல்லா போடு போடுன்னு போட்டிருக்கு. இந்த கட்டை விரல்ல தான் கரெக்டாக, கட்டை விரல இந்த விரல, இந்த ரெண்டு விரல ஏதோ ஒரு விரல போட்டுட்டு இருக்கு. அப்படியே பிளட் வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கு. அதை எடுத்துன்னு வந்து வாஷ்ரூமில் கழுவி இது பண்ணி சபரி, ஸோ தம்பிக்கு ஒன்றுனா சபரி துடிச்சிருவார்ல, சபரி வந்து அதை ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணி பார்த்து கழுவ வேண்டியதானடா அப்படின்ற மாதிரி சொல்லி அதை சரி பண்ணிட்டு சபரி கனியெல்லாம் அவர் ஒரு பக்கம் மெடிக்கல் ரூம் அமைச்சு வச்சிருக்காங்க. மெடிக்கல் ரூமில் போய் பார்த்தா ஒரு மிகப்பெரிய கட்டை போட்டுட்டு வந்துட்டு வேலை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டாங்க. So right hand, exactly right hand, நான் லெஃப்ட் ஹேண்டில் காமிச்சிட்டு இருக்கேன். ரைட் ஹேண்டில் அந்த கை காயம். இதன் மூலிமா என்ன ஆச்சுன்னா எஃப்ஜேவால் எந்த வேலையும் செய்ய முடியாது, வெசல் வாஷ் பண்ண முடியாது, கட்டிங் இந்த குக்கிங் பக்கம் செய்ய முடியாதுன்றதுக்காக நீங்கள் ஒரு நாள் ஒரு ஆள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட சொன்னோன்னே, ஐயையோ நம்மளாலாம் முடியாது, ஒரு ஆள் பார்க்கறதுலாம் கஷ்டம்டாப்பா, நான் வேற யாருக்கு ஏதாவது கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்றதுக்காக இன்னொரு பக்கம் இவரை கூப்பிட்டு, யாரு அமித்தை கூப்பிட்டு வாங்கிக்கிறேன்ற மாதிரி பிரின்சிபல் கிட்ட பேசி அமித்தும் கிச்சனில் ஹெல்ப் பண்ண போயிட்டார் அப்படின்றது தான். ஸோ இப்போ உங்களுக்கு புரியுதா அந்த ப்ரோமோனோட செக்மெண்ட்? இவங்க ரெண்டு பேரு இதை பேஸ் பண்ணி எழுதியிருக்காங்கல்ல, அதுதான் அதை பேஸ் பண்ணி யாரோ கடிதம் எழுதியிருக்காங்க. இதுக்கான கான்செப்ட் இங்க புரிஞ்சிச்சா? இதுதான் காரணம், மெயின் ரீசன் ஒன்று. ஓகேவா? அடுத்து என்னன்னா இவங்கள வியானா அவர்கள், ஸோ நேத்துலேருந்து ஒரு ஆர்வ கோளாறு ஒன்று பண்ணிட்டு இருக்கு, நிறைய பயங்கரமான நடிப்பு அரக்கி வியானா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இன்னைக்கு என்ன பண்ணாங்க, விக்ரம் காலைல உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. யாருன்னா வார்டனை வச்சு செய்யலாம், வார்டனை இப்படி பண்ணலான்ற மாதிரி கொஞ்சம் இன்னைக்கு திருட்டு சம்பவம் ஏதாவது பண்ணுவோன்ற மாதிரி சபரி, சுபிக்ஷா மற்றும் விக்ரம் பிளான் பண்ணிட்டு அங்கே வார்டன் கிட்ட பேசிட்டு இருக்க டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, இரிட்டேட் பண்றாங்களாம் வியானா. யார? விக்ரம. இரிட்டேட் பண்றன்ற பேர்ல கையில் ஏதோ ஒரு பேப்பர் வச்சிருந்துருக்காங்க. அந்த பேப்பரை பாட்டுன்னு பிடிச்சி கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்காங்க. அந்த பேப்பரை எப்படி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு அதை தூக்கி அப்படியே பறக்க விடுறோம்டா படத்துல போடுவாங்களே அந்த மாதிரி பறக்க விடுறன்ற மாதிரி விக்ரம் மேல தூ தூன்னு தூவி விட்டாச்சு. தூவி விட்டதுக்கு அப்புறம் விக்ரம் ஏதோ ஒரு பேப்பர் மேல விழுது. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா பிக்பாஸ் அமிச்ச லெட்ரு, பிக் பாஸோட லெட்டர் பேடு பேப்பரை பார்த்தோன்னே விக்ரம் டென்ஷன் ஆயிட்டாப்புல. அப்படியே ஒரு ஃபன்னா அந்த டைம்ல ஒரு ஃபன்னியா இருந்த விக்ரம் அப்படியே சீரியஸ் மோடுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி, அறிவு இருக்கா வியானா உனக்கு? இதெல்லாம் வந்து யாராவது கிழிப்பாங்களா? பிக் பாஸோட டாஸ்க் லெட்ரு தெரிஞ்சு இப்படிலாம் பண்றீங்க நீ, உனக்கெல்லாம் இது இல்லைன்னா மாதிரி கத்து கத்துன்னு விக்ரம் கத்திட்டாப்புல. ஸோ பிக் பாஸை மதிக்கிறியா இல்லையா? இதெல்லாம் பண்றியா? கொஞ்சமாவது விளையாடுறதுக்கு ஒரு அளவு வேண்டாம், இதை எத்து கிழிப்பாங்கன்ற மாதிரி வச்சு செய்யறான். ஏறு ஏறுன்னு ஏறினா வியானா அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. ஐயோ என்னடா இது, நம்ம அவசரப்பட்டு செஞ்ச வேலை நமக்கே ரிவர்ஸ் ஆகி போச்சுன்ட்டு. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, லெட்டர்னு தெரியாம கிழிச்சு போடுச்சு. கிழிச்சு போட்டோன்னு இதை ஒட்டு, இது நீ ஒட்டுற வியானா ஒட்டு, இதை ஒட்டி நீ இது இல்லைன்னா நான் ஒட்டுறேன். பிக் பாஸை மதிக்கிறியா இல்லையா நீ? நான் மதிக்கிறேன், நான் ஒட்டுவேன். கரஸ்பாண்டன்ட் லெட்டர் கிழிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அவ்வளோ பெரிய மேல் இடத்துல இருந்து வந்த லெட்டர் கிழிச்சதுக்கு உனக்கு யார் தைரியம் கொடுத்தா? யார் கொடுத்தா உனக்கு? ஸோ பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, என்ன டேக் மீ கிராண்டட்னு எடுக்காதீங்க, ஈஸியா விடாதீங்கன்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரா இல்லையா? அதையும் மீறி நீ இப்படி பண்ணிருக்கனா எவ்வளவு பெரிய தப்பு. ஒட்டு, நீ உட்காந்து ஒட்டு, நான் ஒட்டுவேன், இல்லைனா பிக் பாஸை நான் அவ்வளவு மதிக்கிறேன், அவ்வளவு நேசிக்கிறேன், நான் ஒட்டுவேன்ற மாதிரி சரிப்பா சரிப்பா ஒட்டுறம்பா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வியானா ஒட்டுற போற கரெக்டா அந்த சுச்சுவேஷன்ல பார்வதி, நீ பண்றது ரொம்ப தப்பு வியானா, அது ஒரு எல்லையை மீறி போற, ஒரு லிமிட் வேண்டாமா? அந்த ஃபன்னா இருந்தாலும் இதுவா இருந்தாலும் ஒரு லிமிட்டை தாண்டி போகக்கூடாது, அந்த லிமிட்டை தாண்டி நீ செயல்படுத்துறதே ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி இறங்கி பார்வதி பேசும்போது ஒட்டுறேன் மேடம் ஒட்டுறேன் ஒட்டுறேன்ற மாதிரி ஒரு பக்கம் வியானா ஒரு பாடி லாங்குவேஜ் மாத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. ஸோ இந்த வாரம் வியானாவோட வறுவல் வாரம் வச்சு செய் செய்ன்னு வீக்கெண்ட்ல செய்ய போறாங்க. கிளி கிளின்னு கிழிச்சு விட போறாங்க வியானாவை அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் நமக்கே தெரிகிறது. ஏன்னா காலில இருந்து போர்டில் எழுதுனதா இருக்கட்டும், பிரின்சிபலோட நோட்டீஸ் போர்டில் ஒட்டினதா இருக்கட்டும், லெட்டர் எழுதி போட்டதா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாமே பண்றது ஏடாகுடமான வேலைகள் தான். இப்பதான் வியானாவோட முழு ரூபங்கள் வெளியே வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கேட்டா நான் கேரக்டர் ரோல் பிளே பண்றேன்ற மாதிரி சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, அதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இது நடந்ததுக்கு அப்புறம் சுபிக்ஷாலாம் பார்த்துட்டு இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க, இது சீரியஸான இஷ்யூ, பிக் பாஸோட லெட்டரே எடுத்து கிழிக்கிறான்னா அவங்க யாரு, அப்படி யாரு கிழிச்சா? இது வரைக்கும் எந்த சீசன்லயும் நடந்திருக்காது இந்த மாதிரி. உண்மையை சொல்லலாம், எந்த சீசனுமே இந்த மாதிரி பிக் பாஸோட லெட்டர்லாம் எடுத்து கிழிச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட 8 சீசன் ஆகுது, இது 9வது சீசன். எந்த சீசன்லயும் நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல தான் நடந்திருக்கு. கண்டிப்பா தட்டி கேட்டே ஆகணும், வேற வழியே கிடையாது. உடனே பிரின்சிபால் கிட்ட போய் பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், இவ தெரியாம பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தானே அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சபரி சொல்றான், இல்ல அவளுக்கு தெரியும், கால்லயே அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு தான் அவ சுத்திட்டு இருந்தா, இது சும்மா கிடையாது அப்படின்ற மாதிரி 3 பேரை டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்து போறாங்க. யாருக்கிட்ட? வினோத்து, விக்ரமு மற்றும் சுபிக்ஷா பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பிரின்சிபல் சார், இவங்க பண்ணி ஒரு லெட்டர் கிழிச்சிட்டு இருக்காங்க, மேல் லெட்டர்ல இருந்து மேல் இடத்துல இருந்து வந்த லெட்டரு, இது ரொம்ப தவறான செயல், இதெல்லாம் நீங்க கேட்டே ஆகணும், கண்டிச்சே ஆகணும், ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருங்க, பனிஷ்மெண்ட் என்னன்றதை டிசைட் பண்ணிட்டு யோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுக்கலாம், கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி பிரின்சிபலும் முடிவுக்கு வந்துட்டார். ஏன்னா பண்ணியே ஆகணும்ல, இவங்க அசால்ட்டா ஒரு டாஸ்க்குன்ற பேர்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு பண்றலாம் வெரி வெரி ஒஸ்ட்.
இது ஒரு பக்கம் நடந்து முடியுது. அதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்ற மாதிரி பிரின்சிபல் வந்து ஒரு விஷயத்த யோசிக்கிறார். அடுத்து இவர்கிட்ட போய் விக்ரம் போயிட்டு அரோரா கிட்ட சொல்றாரு. அப்ப அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரு இரு நான் ஒரு விஷயத்த சொல்றேன்ற மாதிரி அரோரா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இல்ல அவ வந்து இப்போ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்குறது தான் அவரோட இன்டென்ஷன். இப்போ நீங்க அவ கேரக்டரா பண்ணிட்டா, நான் ஒரு கேரக்டர் பண்றேன்ற பேர்ல இப்போ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா, நேத்து கேட்டா அதான் சொன்னா. அப்படி கேரக்டர் இல்லாம போனா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் நம்ம சொல்லிடுவோம், அவளுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போறது தான் வேணும் போல இருக்கு. அதனாலதான் எஃப்ஜேவும் யாரு இவளும் வியானாவும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேவும் கேரக்டர் விட்டு பண்றான், இவ கேரக்டர்ன்ற பேர்ல ஒண்ணு பண்றாங்க. ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் போது உடனே பிக் பாஸ் வந்துட்டாரு. ஸோ அவங்க கேரக்டர் விட்டு வெளியே வந்து பண்றாங்கன்னு சொல்றீங்க யாரு அரோரா, நீங்க தான் சொல்றீங்க கேரக்டர் விட்டு வெளியே வராங்கன்னு சொல்றீங்க, நீங்களே கேரக்டர்ல இருக்கீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் அரோரா ஒரு தலைமையிலே ஒரு தட்டு தட்டுனார் முதல்ல அடி அரோராக்கு. என்ன பிக் பாஸ் கரெக்டாக தானே, ட்ரெஸ் எங்க அப்படின்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வர அப்ப பிக் பாஸ் எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறார். எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் ரோலை பிளே பண்ணுங்க, கேரக்டர்ல இருங்க. 2 நாள் இருந்தீங்க, மூணாவது நாள் உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்கு கேரக்டர் விட்டு வெளியே வரீங்க, இப்படிலாம் வரக்கூடாது, you must be in character அப்படின்றதையும் சொல்லிடுறார். இது 24 மணி நேரம் டாஸ்க்கு. அந்த 24 மணி நேரம் டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு விளையாடுங்க ஒழுங்கா, அது புரியாம விளையாடாதீங்கன்றது சொல்லிட்டார். இது பல பேருக்கு நான் தான் சொன்னேனே, 24 மணி நேரம் டாஸ்க்குன்றதே பல பேர் மறைஞ்சிடுறானுங்க, புரிய மாட்டேங்குது. 24 மணி நேரம் அந்த ரோல்ல தான் இருக்கணும், நீங்க அந்த ரோலை விட்டு வெளியே வரக்கூடாது, அதுதான் டாஸ்க்கு. அதுல பல பேர் கதாபாத்திரங்களை விட்டு வெளியே வந்து பர்சனலா கனெக்ட் ஆகி பர்சனலா பேசுறதுன்னு முக்கால்வாசி பேர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டாஸ்க்ல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து அரோரா வந்து சொல்றா, ரெண்டு பேரும் ஜோடியா ஜெயிலுக்கு போறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க, எஃப்ஜேவும் இவங்களும் அந்த ஜெயிலுக்கு போறதா நம்ம விடக்கூடாது. ஸோ ஆல்ரெடி ஜெயிலுக்கு போய் ஒரு பேருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும், அவங்க போனால் அவங்களுக்கு தனியான ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் கிடைக்குது, அந்த ப்ரைவேட் ஸ்பேஸ் கொடுக்கவே கூடாது, அதுக்கு தான் பிளான் பண்றாங்கன்ற டிஸ்கஷன் ஹெவியா போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பிரின்சிபல் வந்து விக்ரம் கிட்ட பேசி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ வியானா தவளை தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி இன்னைக்கு முழுக்க முழுக்க கடந்த 2 நாளா வியானா காப்பு அவங்களே வச்சுக்கிட்டாங்க. சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டது வியானா அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.